ஃப்ரெண்ட், இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலைக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். அதுக்கு வந்து இந்த போட்டில் போகிறதுக்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸில் எழுபத்தஞ்சு ரூபா டிக்கெட்டும் இருக்குது. அப்புறம் முந்நூறுரூபா டிக்கெட் ஒரு ஆளுக்கு இருக்குது. அங்கே பாருங்கள், எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஆனால் செம்ம க்ரௌடு. இங்கே பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது, தெரியுதுங்களா? வாவ், பா என்ன ஒரு ஜில்லுன்னு காற்று வருகிறது. ஏய் போட்லாம் எதுக்குதுடா? இங்க இருந்து பார்த்தாலே திருவள்ளுவர் சிலை தெரியுது பாரு. ஓ லேடிஸ் செப்பரேட் லைட்னு சொன்னதால நான் இங்க வந்துட்டேன்.
इधर आ जाओ लेडीज, इधर आ जाओ। भाई साहब टिकट। अब मैं लेडीज एक।
இங்க பாருங்க, செம்ம லைன் ஒரு பயங்கரமா இருக்கிறதே. திருவள்ளுவர் சிலை கேட்ட போனா இங்க பாருங்க, செம்ம லைன் ஒரு பயங்கரமா இருக்கிறதே. திருவள்ளுவர் சிலை கேட்ட போனா நம்ம போட்ல போனோம். அந்த போட்டுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் முந்நூறுபா டிக்கெட்டும் இருக்கு, எழுபத்தஞ்சு ரூபாய் டிக்கெட் இருக்கு. கடைசியில பார்த்தா ரெண்டு லைனும் ஒன்னதான் விடுறாங்க. அடப்போவில்ல, எதுக்குடா முந்நூறுபா டிக்கெட் எடுத்துன்ற மாதிரி இருக்கு. ஆனா ஜென்ஸ் தனி, லேடிஸ் தனி. தெரியுதுங்களா? ஆன்டிங்க இங்க பாருங்க, இப்ப அந்த போட்ல வந்து இருக்கிறவங்க எல்லாம்
आज तो नहीं लग रहा ना डर? डर नहीं लग रहा?
इसमें नहीं लगता, वो छोटे में लगता है।
இறங்கி வந்துடுவாங்க. வந்த உடனே நம்ம தான் போக போறோமே.
बड़े बड़े में तो गंगा सागर गए ना, वो लकड़ी के पे।
எங்க பாருங்க, எவ்வளவு அழகா வந்துட்டு இருக்கு, தெரியுதுங்களா? எங்க வர்றாங்க? சரி உட்காருங்க உட்காருங்க. ஏய் இந்த பக்கம் காமிச்சு சொன்னாதான் பாப்பாங்க, நான் இருந்தா மட்டும்தான் வரும். ஹாய், இப்போ வந்து நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரிக்கு வந்திருக்கோம். திருவள்ளுவர் சிலை கிட்ட வந்து நம்ம போறோம். என்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து போட்ல வந்துட்டு இருக்கேனே. இங்க பாருங்க, செம கூட்டம். அது நான் முன்னாடியே உட்காந்துருக்கேன். இங்க பாருங்களேன், பேக் சைடு எப்படி இருக்கிறது.
ஹாய், எல்லாம் இருக்காங்களே. நான் இறங்க போறேனே. ஏய், நான் இறங்குறதா, நான் இறங்க போறேன். பாருங்க, நான் தான் ஃபர்ஸ்ட். ஹாய், அங்க பாருங்க எல்லாம் இருக்காங்களே. நான் இறங்க போறேனே. ஏய், நான் தான் ஃபர்ஸ்ட் இறங்க. ஏய், நான் இறங்குறதா, நான் இறங்க போறேன். எங்க பாருங்க, நான் தான் ஃபர்ஸ்ட். டேய், நீ இறங்கிட்டேடா, நீ இறங்கிட்டே டேய். போடா, நீ இறங்கு. முந்நூறு ரூபாய் கொடுத்து டிக்கெட் எடுத்தா இங்க வரையும் ஒரு முப்பது ரூபாய் கேக்குறாங்க.
இங்க தனியா தான் ஒரு டிக்கெட் தான்.
இதெல்லாம் ரொம்ப பகல் கொள்ளையா இருக்கிறது. இங்க பாருங்க, அதுவும் குறிப்பா இந்த அண்ணா தான் வந்து எனக்கு முப்பது ரூபாய் டிக்கெட் எடுக்கப்படும் அப்படின்னு போட்டிருக்காரு.
टिकट में ऊपर जाने की दूसरा टिकट।
அங்க ஐ இந்த இவர் தான் சுத்தி சுத்தி ஏறுறா. அங்க த்ரீ ஹண்ட்ரட் வாங்கிட்டு இங்க வரையும் இது பண்றாங்க. அதெல்லாம் ஏய், இங்க வருவா, எவ்வளவு அழகா இருக்கிறது. வாங்க, என்ன அங்க போய் பார்க்கலாம் வாங்க. எங்க போறீங்க? இப்படி போடுமா? வா. வாடா. இல்ல, அது கிறுக்கு எல்லாம் பண்ணுவேன் நானு. என்ன யாரெல்லாம் லவ் பண்றீங்களோ கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எங்க பாட்டி யார் லவ் பண்றீங்களோ அவங்களும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, என்ன ஒரு ஆனந்தம் பாத்தீங்களா? ஓகே, அனைத்து எல்லாரும் பை சொல்லுங்க. Bye bye. இது எங்க ஃபேமிலி தான், சரிங்களா? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், நான் தான் உங்கள் ஜோதி. இந்த பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா நான் எங்க இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. அப்படி இல்லைனாலும் நானே உங்களுக்கு சொல்லிடுறேன். கன்னியாகுமரிக்கு வந்திருக்கேன். விவேகானந்தர் பாறை கிட்ட தான் பேக் சைட்ல உட்காந்துருக்கான். பின்னாடி பார்த்தீங்கன்னா அலைகள் அலையோட காத்து காத்தோட அப்படியே மனமனுக்க ஜாலியா ஜம்முன்னு கும்முன்னு ஜாலியா ரசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். திருவள்ளுவர் சிலையெல்லாம் உங்களுக்கு இங்க இருந்து பார்த்தாலே தெரியும். அவங்க கண்ணாடி பாலம் அமைச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அங்கேயும் இப்ப நம்ம போக போறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இதுதான் விவேகானந்தர் பாறைன்னு சொல்லுவாங்க. இதுதான் அது. இங்க பாருங்க, டண்டடை. புதுசா ஒண்ணு திறந்திருக்காங்க, அதை தான் நம்ம பார்க்க போறோம். என்ன புதுசா அப்படி தானே பாக்குறீங்க? நம்ம கண்ணாடி பாலத்தை தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாமா? டண்டடை, நான் வந்துட்டேனே. நீங்களும் யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் கண்ணாடி பாலம். ஐ அதை பாரா, கண்ணாடி பாலம். எனக்கு பயமா இருக்கே, நான் இங்கேயே கண்ணாடி பாலம் இருக்க மாதிரியே ஒரு ஃபீல். ஆ ஏய் இதுதானே. அம்மா பார்த்தாலே பயமா இருக்கு. ஏய் இல்ல அது பார்க்கும் போதே பயமா இருக்கு. அங்க எட்டே போயடா. அட பைத்தியமே, நம்ம அச்சோ கண்ணை மூடிட்டு நடந்தா மட்டும்தான் நடக்க முடியும். ஏ பயமா இருக்கு காலை வைக்கிறதுக்கு. அட நீங்களாவது போங்களேன். நான் பார்க்க மாட்டேன், நான் கீழே பார்க்கல வேணா, நீங்க எல்லாரும் பாருங்க. ஐயோ நான் கீழே எல்லாம் பார்க்க மாட்டேன். கார்த்தி நான் ஓடிடுறேன். பரவாயில்ல, நான் மட்டும் தான் கீழே பார்க்க முடியலன்னு நினைச்சேன், இவங்க பார்க்கவே இல்லை. இங்க பாருங்க சம அங்க பாரு அந்த குழந்தைங்கள வரேன். அம்மா நான் கீழே பார்க்க மாட்டேன், பக்கத்துல வேணா வரேன். கீழே விழுந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு யாரும் சொல்றாங்க. கீழே தெரியுதா? இங்க பாருங்க, கீழே பார்த்தா மயக்கம் வருது, தலை அப்படி கிர்ன்னு. ஆனா நிறைய பேர் வராங்க, இந்த சைட்லயும் இந்த சைட்லாம் போயிடுறாங்க. லேடிஸ்லாம் நிறைய பேரு, ஒரு சில பேர் நடக்கிறாங்க. நான் கீழே பார்க்காத ஒரு கீழே பார்க்காத கீழே பார்த்தா பயமா தான் இருக்கும். அப்படியா? ஆனா பாக்கக்குள்ள பாக்கக்குள்ள எங்க உயிர் இது வரைக்கும் நமக்கு மேல பாருங்க, கீழே பாத்தீங்க தலை சுத்தும்.
மூவாயிரம் கிலோ வெயிட் தாங்குமா?
ஆ, நான் பார்த்து பயப்படுறத பார்த்துட்டு ஆமா எங்க இது ஒரு மாதிரி இருக்கிறாங்க.
சொல்லு அதெல்லாம். என்ன
அங்க ஒரு அண்ணா சொல்றாரு, என்ன சொல்றாங்கன்னா மூவாயிரம் கிலோ வெயிட் தாங்குற அளவுக்கு இதை போட்டிருக்காங்களாம். நீங்க ஐம்பது கிலோ தான் இருப்பீங்க, அந்த வெயிட் தாங்குன்றாங்க. அந்த வெயிட் தாங்குமா தாங்காதான்றதையும் தாண்டி அது கீழே பார்க்க முடியல, பார்க்கும்போது பயமா இருக்கு. பயமா இருக்கா இல்லையா? பயமா இருக்குன்னு அவங்களாம் ஓடிட்டாங்க.
ஏதோ தூர் வாரிட்டு வரான் பையன்.
நான் இப்ப கீழே பாத்துட்டா பார்த்தா மழை வருமோ?
வேணாம் வேணாம்,
இத கீழே பார்த்தா பயமா இருக்கு, அதனால கீழே பார்க்காத இருக்கிறேன்.
கீழே பாரு,
ஒரு வழியா அந்த கண்ணாடி பாலத்துல நடந்து கண்ணை மூடிட்டு கண்ணாடி பாலத்துல நடந்து வந்துட்டேன். வாங்க வாங்க. இங்க பாருங்க, திருவள்ளுவர் சிலைக்கு வந்துட்டோம். இப்ப நம்ம ஏற போறோம். ஆனா கூட நிறைய இருக்கு.
இங்கே பாரு பா, திருவள்ளூரோட பேக் சைடு.
திருவள்ளுவரோட பேக் சைடு இதுதானா? ஏய், முன்னாடி பார்க்கலாம் வாடா, இவன் பின்னாடி பாத்து. இது சைடு பகுதி.
வயசு மேல யாருன்னா திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்க இருந்து பார்த்தா போட்டோ எடுக்க முடியாது. இங்க இருந்து யார் போட்டோ எடுத்தாலும் வேஸ்ட். இங்க இருந்து போட்டோ எல்லாம் எடுக்க முடியாது, ஏன்னா அது அவ்வளோ பெருசா இருக்கு. பெருசு இல்ல, அவரோ பெரியவரா இருக்காங்க. அதான் இங்க பாருங்களேன், எல்லாம் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கோட் வந்து எல்லாத்தையும் இதுல போடுறாங்க. இதுல போட்ட உடனே நமக்கு எடுத்துக்கணும் போல இருக்கு.